ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் குருராஜர் அருளிய துல்லிய ஆசினூல் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரம் தரும் வேளவன் அம்சமே வள்ளலே தவ தரும சூட்சமே அறம் வளர்க்கும் ஞான தேசிகனே அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது திங்கள் குறைவிலா அட்டம அட்டம திகதி சோமவாரம் சோபகிருத வருடம் தை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தெருவு பெண் குரு யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற நலம் தரும் ஞான மார்க்கம் ஞான பண்டிதனை அருளி வர வேளவா என பிரணவ குடிலை வேண்டி மக்கள் வருதல் உற வருகவே அரங்க மகான் எனும் வல்லமையான குரு அனுகூலமாகி முருகப்பெருமான் காட்சியும் முழுமை ஞானமும் கிட்ட நேரும் நேர்மை பட தொண்டர் அணுகி நேர்மை பட தொடர்ந்து அணுகியே நிலமதனில் தீட்சை பலமுற தர்ம பாதையை பின்தொடர தானென்ற ஆணவ மலம் விலகி விலகிய பொறிப்புல அடங்க வினையேனும் தீவினையாவும் விலகிய சர்வ பாதுகாப்பாய் விடை தேடும் அமைதி மிக்க மிக்க ஞான நன்னடத்தை மெய்ப்பொருள் உணரும்படி ஆக்கமும் ஊக்கமும் கூடி அழியாமை எனும் வரத்தை வரத்தை அரங்க ஞானியரின் வழியே தவ சக்தியாகவும் அறத்தின் தர்ம பலமாகவும் அடைந்து உலகோர் சிறப்பர் சிறப்பான ஞான யுகம் படைக்க சித்தி பெற்ற ஞானி அரங்கன் அறப்பாதையே கலிகினை மாற்றி ஆற்றல் மிக்க ஞான யுகம் படைக்கும் படைக்கவே அரங்கன் தயவில் பாமரரும் கடைத்தேற்றம் தடையின்றி ஞானவழி ஞான வழியோடு தர்ம பாதையில் கண்டு தேர்வர் தேரவே உலக மாற்றமதும் தேசிகனால் வெற்றி காணும் அறமே கலியிடரை வெல்லும் அறிவித்த துள்ளி ஆசிமுற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி